வருகிறது. குற்றாலத்தை பொறுத்தவரை வருடம் முழு வருடம் முழுவதும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மாதங்கள் தான் சீசன் காலமாகும். அதாவது இரண்டாம் கட்ட சீசன் என்பது சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் இங்கு வந்து செல்வதால் இரண்டாம் கட்ட சீசன் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கார்த்திகை மாதம் மாலை அணிவித்து விரதம் இருந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துவதற்காக ஐயப்பன் கோயிலுக்கு செல்வது வழக்கம். இந்த நிலையில்தான் நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா ஐயப்ப பக்தர்கள் வந்து சபரிமலைக்கு செல்வது வழக்கம். இந்த நிலையில்தான் தற்போது வடகிழக்கு பருவமழை துவங்கிய நாள் முதலில் இருந்து குற்றாலம் பகுதியில் உள்ள ஐந்தருவி, மேனருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது தொடர்ச்சியாக சபரிமலை ஐயப்பன் கோயிலில் வந்து எந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வருகிறதோ அதே போலதான் வந்து குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளுமே ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் என்பது நிரம்பி வருகிறது. இன்று வந்து ஐந்தருவி மற்றும் மேலருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவி பகுதிகளிலுமே வந்து காலை முதலே இருந்து ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் என்பது தொடர்ந்து சபரிமலையிலிருந்து குற்றாலம் நோக்கி வந்த வண்ணம் உள்ளனர். அதாவது குறிப்பாக சபரிமலைக்கு செல்லும் போதும் சபரிமலை சென்று ஊர் திரும்பும் போதும் இந்த குற்றால அருவிகளை வந்து புனித நீராடி இங்கு உள்ள குற்றாலநாதரை வழிபட்டு செல்வதுதான் வழக்கம். இந்த நிலையில்தான் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக ஐயப்பன் கோயில் நடை என்பது திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது பல்வேறு பகுதியிலிருந்து ஐயப்ப பக்தர்கள் வருகை என்பது தொடர்ச்சியாக குற்றாலம் நோக்கி வருவதால் குற்றாலம் என்பது தற்போது களை கட்டி உள்ளது. நீண்ட நாட்களாக சீசன் முடிந்த பிறகும் வந்து வியாபாரிகள், இந்த பகுதியில் உள்ள வியாபாரிகள் வந்து வியாபாரம் இல்லாமல் சற்று கவலையடைந்துள்ளனர். தற்போது இந்த ஐயப்ப பக்தர்கள் வருகையால் வந்து தற்போது வியாபாரம் களை கட்டி உள்ளது. இதனால் வந்து வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் காலை முதலே இருந்து மேக மூட்டங்களுடன் காணப்பட்டு வருவதால் குற்றாலம் பகுதி வந்து ஒரு ரம்யமான சூழல் நிலவுகிறது. தொடர்ச்சியாக ஐயப்ப பக்தர்கள் வருகை என்பது தொடர்ந்து குற்றாலம் நோக்கி அதிகரித்து வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.